கட்டுமாவடி மீமிசல் பகுதிகளுக்கு மின்தடை அறிவிப்பு. கட்டுமாவடி மீமிசல் பகுதிகளில் எப்பொழுது மின்தடை என்பதை ஒவ்வொரு மாதமும் தெரிந்து வருகிறோம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான மின்தடையை தற்போது நாம் தெரிந்து கொள்ளலாம்.
வருகின்ற பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று அழியாநிலை, அரிமளம், தல்லாம்பட்டி, அறந்தாங்கி நகரம், ஆவணத்தான்கோட்டை, மரமடக்கி, நாகுடி, கொடிக்குளம், ஆவுடையார் கோயில், அமரடக்கி, வல்லவாரி, கீரமங்கலம் ஆகிய துணை மின் நிலையங்களில் மின் நிறுத்தம் செய்யப்படுவதால் இங்கிருந்து மின் விநியோகம் பெறக்கூடிய பகுதிகளான கட்டுமாவடி, மணமேல்குடி, அம்மாபட்டினம், கோட்டைப்பட்டினம், ஜெகதாப்பட்டினம், கோபாலப்பட்டினம், மீமிசல் ஆகிய பகுதிகள் உள்பட அறந்தாங்கி, ஆவுடையார்கோவில், மணமேல்குடி ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து பகுதிகளிலும் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என்று அறந்தாங்கி மின் வாரியம் தெரிவித்துள்ளது. குறிப்பு: இந்த அறிவிப்பு தவிர்க்க முடியாத பட்சத்தில் கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது. எனவே மின் நிறுத்தம் ரத்து செய்யப்பட்டால் இந்த யூடியூப் சேனலின் கமெண்டில் பார்த்து தெரிந்து கொள்ளவும்.